என்னங்க, எல்லாரும் MECHANICAL ENGINEERING join பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கம் இருக்கா? அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஜாயின் பண்ணியாச்சா, படிச்சிட்டு இருக்கீங்களா? எந்த மாதிரியான ஜாப்பு, எந்த மாதிரியான கம்பெனிக்குள்ள போகலான்ற ஒரு குழப்பமா இருக்கா? இந்த வீடியோ முழுசா பாருங்க. அதாவதுங்க, MECHANICAL ENGINEERING படித்தாலே எங்கெங்கே மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்கோ, எங்கெங்கே சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி இருக்கோ அத்தனை இடத்துக்கும் வேலைக்கு போகலாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா, வெளிநாடு எங்கே வேணாலும் போகலாம். சரிங்க, அதில் MECHANICAL ENGINEERING படித்தவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப விருப்பப்படுற ஒரு ஏரியா என்ன தெரியுங்களா? டிசைன் இன்ஜினியரிங்க. இந்த டிசைன் இன்ஜினியர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோகேடு, ப்ரோஇ, கேட்டியா, சாலிட் ஒர்க்ஸு இந்த மாதிரி டிசைன் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் படித்து வச்சுக்கணுங்க. அதாவது படிக்கும்போதே அந்த டூல்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்ட்டு ஆரம்பத்துலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. வீட்டில் இருக்கும்போது அப்பப்போ சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. சரி, எந்த மாதிரியான பொருள்களை நம்ம டிசைன் பண்ணலாங்க? காம்பனண்ட் டிசைன் பண்ணலாம், மெஷின்ஸ் டிசைன் பண்ணலாம், எக்யூப்மெண்ட்ஸ் டிசைன் பண்ணலாம், டூல்ஸுங்க, சின்ன சின்ன டூல்ஸ் டிசைன் பண்ணலாம். அதாவது இது ஆட்டோமேட்டிவ் கம்பெனிஸாக இருக்கட்டும், any special purpose machinery manufacturing கம்பெனியாக இருக்கட்டும், எனி கம்பெனிங்க எல்லாத்துக்கும் நீங்கள் டிசைனில் போகலாம். இதில் மெட்டல் டிசைனும் பண்ணலாங்க, ரப்பர் டிசைனும் பண்ணலாம், பிளாஸ்டிக் டிசைனும் பண்ணலாங்க. மெஷினை மட்டும்தான் டிசைன் பண்ணணும்ல, சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ்ல இருந்து நீங்கள் பண்ணலாங்க. நல்ல ஃபியூச்சர் இருக்குது. இதில் அருமையாக வந்து நம்ம ஜெயிச்சு காட்டலாங்க. அடுத்து MECHANICAL ENGINEERING படித்தவங்க மேனுஃபேக்சரிங் என்ஜினியர்ன்ற ஒரு டெஸ்டினேஷனுக்குள்ள போகலாங்க. இந்த மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கம்ப்ளீட்டாக ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள நடக்கிற ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் அவங்க தாங்க பார்த்துக்குவாங்க. அதாவது அந்த ப்ரொடக்ஷன் எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுலேருந்து, அதனுடைய காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணுறதுலேருந்து, குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுலேருந்து, ஓவரால் ப்ரொடக்டிவிட்டியை வந்து எடுத்துக்கிறது வந்து இவங்க தான் பண்ணுவாங்க. இந்த மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர்ஸ்க்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குங்க. ஒரு மெஷினுடைய கெப்பாசிட்டியை study பண்ணுறதுலேருந்து அதுக்குள்ள இருக்கிற மேன் பவரை study பண்ணி ஓவரால் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதெல்லாம் யார் பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர் தாங்க. அதனால மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர்ன்ற ஒரு டெஸ்டினேஷன் நமக்காக காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியர். இந்த ப்ரொடக்ஷன் இன்ஜினியரும் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரும் ஆல்மோஸ்ட் சேமுங்க. இருந்தாலும் இந்த ப்ரொடக்ஷன் இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கம்பெனிக்குள்ள வந்து ஒரு பத்து மெஷின் இருக்குன்னா அந்த பத்து மெஷினில் உள்ள ஆப்ரேட்டர்ஸை, ப்ரொடக்ஷனை மானிட்டர் பண்ணுறதுங்க, மேன் பவரை கரெக்டாக பிளான் பண்ணுறதுங்க, மெட்டீரியலை வந்து ப்ரொடக்ஷனுக்கு தேவையான மெட்டீரியல் சரியான நேரத்தில் சரியான இடத்துல இருந்து வருதான்னு பார்க்குறதுங்க, ஒரு மெஷினுடைய கெப்பாசிட்டி அசஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்றாப்புல அந்த மெஷின்லேருந்து ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுங்க, ஏதாவது மெட்டீரியல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுங்க, ப்ரொடக்ஷனில் ஏற்படுற ஏதாவது குவாலிட்டி இஷ்யூஸை வந்து அவங்க பார்த்துக்கிறதுலேருந்து இந்த ப்ரொடக்ஷன் டார்கெட்டையுமே அவங்க தாங்க பார்த்துக்குவாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு டார்கெட் பண்ணி ப்ரொடக்ஷன் எடுக்கணும்னா அது இவங்க தான் பிளானிங் பண்ணிக்குவாங்க. அடுத்து வந்துங்க இந்த ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சிஸ்டத்துலேயோ அல்லது மேனுவல் டாக்குமெண்டேஷனோ நம்ம தான் பண்ணணும். அதாவது ப்ரொடக்ஷனும் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங்கும் ஓரளவுக்கு தான் ஒத்து போகும். ஆனால் ப்ரொடக்ஷனில் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட ஏரியாவில் ஒரு செக்ஷனில் நம்ம இருந்து ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எந்த கம்பெனிக்கு எங்கே வேணாலும் போகலாம், முயற்சி பண்ணுங்க.